திமுகவா தேர்தலுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பாங்க, அதிமுகவா தேர்தலுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பாங்க, பாஜகவா தேர்தலுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பாங்க, அதுபோல காங்கிரஸா எவ்வளவு தேர்தலுக்கு பணம் கொடுப்பாங்க. இப்ப வந்து தேர்தல்னாவே ஓட்டுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு ஒரு தெருவுலையும் போய் நாங்க எல்லா பகுதிகளையும் வாக்கு சேகரிக்கிறோம். படிச்சவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஓட்டு சீமானுக்கு தான், மைக் சின்னத்துக்கு தான் போடுவோம். ஆனா அன்றன்றைக்கு கூலி வேலை பார்க்கக்கூடிய அன்றாட காட்சிகள் என்ன பண்றாங்கன்னா, எவ்வளவு ரூபாய் பணம் கொடுப்பீங்க, 200 கொடுப்பீங்களா, 500 கொடுப்பீங்களான்னு கேட்காங்க. அப்ப மக்கள் வந்து ஓட்டு போடணும்னாவே பணம் வாங்கிட்டு தான் போடணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு மாறிட்டாங்க. அப்ப மக்கள் வந்து நல்லா சிந்திச்சுக்கங்க, இந்த மண்ணில் நமக்கு வந்து திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் தேவையான சிந்திங்க. ஒரு ஒருத்தர் சிந்திச்சுக்கங்க, தேசிய கட்சிகள் திராவிட கட்சிகள் தேவையா அப்படின்னு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுடைய வரலாறு தெரிஞ்சுக்கங்க. ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய செண்பகவல்லி அணையில உடைப்பு ஏற்படுது அவருடைய ஆட்சி காலத்துல. அப்ப அந்த உடைப்பு ஏற்பட்டு கேரளாவை நோக்கி தண்ணி போகும்போது அதுல வந்து தடுப்பணை கட்டி அந்த மதகினுடைய உடைப்பை சரி செஞ்சு இங்க இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வர்ற மாதிரி செய்யறாங்க.
போன்ற பெரியோர்களே,
அதுக்கடுத்து அதிமுக வந்து சரி செய்யல.
பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே,
அப்ப அந்த அணையினுடைய உடைப்பை சரி செய்யறதுக்கு அதிமுக ஆட்சி காலத்துல எம்ஜிஆர்
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே,
எதிர்வரும் ஏப்ரல் 19ஆம் நாள் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில்
அவர்கள் வந்து நிதியை வந்து கேரளா அரசு கொடுத்தாரு. கேரளா அரசு என்ன செய்யறாங்கன்னா நிதியை வாங்கிக்கிட்டு அணையை வந்து கட்டல.
திராவிடர்
அதிமுக என்ன பண்ணாங்கன்னா ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்து நிதியை கொண்டு போய் கேரளா அரசு கொடுத்தாரு. அங்க அணையினுடைய உடைப்பை சரி செய்யற உரிமையை அப்படியே கொண்டு போய் கேரளா அரசு கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா கேரளா அரசு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கு, நம்மளால அணையை வந்து கட்ட முடியாத திருப்பி கொடுக்கு.
வாரியாக வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்படிப்பட்டதான் 32 ஆண்டு காலம் ஆகியும் அணையை கட்டல.
இப்படிக்கு உயர்திரு Rajai Eswaran MABL MLA அவர்கள், Tenkasi வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர்.
அப்ப அந்த அணையை யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் பண்ண மாட்டாங்க. மக்களுக்கு தேவையான அடிப்படை எதுவுமே பண்ண மாட்டாங்க. இதுதான் அரசியலா இருக்கு. அடுத்த தலைமுறை வந்து என்ன செய்யறோம்னா ஒரு மாற்றம் தேவை. எங்க அப்பா அம்மா வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாங்க, தாமரைக்கு ஓட்டு போட்டாங்க, கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்க. அப்படி இருந்த சூழல் எல்லாம் மாத்தி சீமான் ஒரு அரசியல்வாதி வாராரு. இந்தியாவில ஒரு அரசியல் கட்சி கூட தேர்தலை வந்து தனிச்சு நிக்கல. ஆனா தமிழ்நாட்டுல ஒரே ஒரு தமிழன் மட்டும் தேர்தலை தனிச்சு சந்திக்கான். உலகத்துல இந்த இந்தியாவிலே கிடையாது எந்த ஒரு அரசியல் கட்சியும் 234 சட்டமன்ற தொகுதி, 234 சட்டமன்ற தொகுதியிலையும் தேர்தலை சந்திக்கும் போது தனிச்சு நின்றது கிடையாது. 10 கட்சி கூட்டணி. இப்ப 40 தொகுதி பாராளுமன்ற தேர்தலா 10 கட்சி கூட்டணி, திமுக 10 கட்சி கூட்டணி, அதிமுக 10 கட்சி கூட்டணி, அது மாதிரி பாஜக 10 கட்சி கூட்டணி. இப்ப ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து முதல்ல வந்து பாஜகவுல இருந்தாங்க. பாஜகவுல இருந்த போது சீட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அப்படி என்ன செய்யறாருன்னா பாஜகவுல இருந்து அதிமுக வராரு. வந்த உடனே கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ரெட்டலையில நிக்காரு. bjp இருந்தாங்கன்னா தாமரையில ஓட்டு கேட்டிருப்பாரு. அப்ப அவருடைய கொள்கை அப்படிங்கிறது கிடையாது, கோட்பாடு அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் பாஜகவுல வந்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் நேரடியா வராங்க. அண்ணனை வந்து நேரடியா கட்சியில இணைச்சுக்கிட்டு அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா பாஜக வந்து எதற்காக அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு எப்படி சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவை சாதி மதம் தான். இப்ப bjp என்ன செய்வாங்கன்னா, வட மாநிலங்கள்ல வெற்றி பெறணும் அப்படின்னா ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் 100 100 கோடி கொடுப்பாங்க. 10 எம்எல்ஏக்கு 1000 கோடி, 100 எம்எல்ஏனா கணக்கு பிடிக்குங்க. அப்ப அவங்க வந்து ஒரு ஒரு எம்எல்ஏக்கும் 100 கோடி பணம் கொடுத்துதான் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறாங்க. அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு ஜாதி கட்சியினுடைய தலைவரையும் விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இப்ப எடுத்து பார்த்தோம்னா bjp என்ன பண்றாங்கன்னா, இப்ப குக்கர் சின்னம் கேள்விப்பட்டிருப்போம், அந்த டிடிவி தினகரன் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் நேரடியா வந்து bjp வந்து சேர்றாங்க. அப்ப முக்குலத்தோர் ஓட்டை சுருக்கணும், அப்ப அவருக்கு ஒரு 200 கோடியை கூட bjp ஓட்டை தூக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர் ஓட்டை புடுங்குறாங்க. அண்ணன் சரத்குமார் அவர்கள் இருக்காங்க. சரத்குமார் அவர்கள் 13 ஆண்டு காலமா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு எம்எல்ஏவா எம்பியா இருந்துட்டாங்க. அப்ப அவர் என்ன செய்யலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறோம், 200 கோடி 300 கோடி பணம் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சரத்குமார் அவர்களும் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் எத்தனை லட்சம் பேரா ஒரு பின்னாடி இருந்தாங்க. இருந்தும் அவர் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரே நாள் இரவுல கட்சியை கலைச்சிட்டு அப்படியே பாஜக போய் இணைஞ்சிட்டாங்க. அது மாதிரிதான் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுடைய வாக்கு அவர்களுக்கு தேவை, அதுல போய் இணையறாங்க. அது மாதிரி யாதவர் சமூகத்துல, கோனார் சமூகத்துல ஒரு அரசியல் கட்சியை ஜாதி கட்சியை இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா ஜாதி கட்சிகளையும் வச்சுதான் அவங்க வந்து வாக்கு அப்படிங்கிறது கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வாக்கு மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் இதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல கருணாநிதி அவர்கள் இருக்காங்க, ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து முதலமைச்சரா இருக்காங்க. அப்ப வந்து அவர் முதலமைச்சரா இருக்கிற நேரத்துல திமுக சேர்ந்த கருணாநிதி வந்து என்ன சொல்றாருன்னா, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திமுகவில் இருக்கக்கூடிய எங்க சொந்தக்காரங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன சொன்னாங்கன்னா, ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் போறாங்க. கருணாநிதி என்ன சொல்றாருன்னா, இதற்கு முன்னாடி வந்து ரஷ்யாவிற்கு வந்து எருமை மாட்டினுடைய தோலை தான் அனுப்புவாங்க, ஆனா இப்ப வந்து எருமை மாட்டையே அனுப்புறாங்கன்னு பேசினவர் தான் கருணாநிதி. அந்த திமுகவுல தான் எங்க அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எல்லாருமே போய் இருக்கோம். அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்ப காமராஜரை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துற இதுன்னு திமுக பாத்துங்க. அப்ப அடுத்து வரக்கூடிய தலைமுறையாக இருக்கக்கூடிய நாங்க அவருடைய அடிச்சுவட்டில கூட பயணிக்க மாட்டோம். காமராஜர் ஆட்சியை கொடுக்கணும்னா நேர்மையான ஆட்சியை கொடுக்கணும். அப்ப நாங்க திமுகவுல பயணிச்சா அது முடியாது. ஏன்னா அவன் கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. பணத்தை கொடுப்பான், ஓட்டை வாங்குவான், மலையை வெட்டி கடத்துவான், மதுபானத்தை வாங்கி வாயில எல்லாரும் வாயிலும் ஊத்துவாங்க. அதான் கொள்கை. அப்ப அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை நோக்கி தான் போவாங்க. அப்ப அடுத்தபடியா bjp கட்சி இந்த தமிழ்நாட்டிற்கு என்ன தேவைக்காக இருக்கு, வட இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்னு மக்கள் சிந்திக்கணும். ஒரே நோக்கம் தான், தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை நடத்தணும், மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வரணும். இங்க இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில நியூட்ரினோ திட்டத்தை கொண்டு வந்து மலையை நொறுக்கணும். பூமி தாயினுடைய இதை வந்து அறுத்து உள்ள வந்து பல பல மைல் தொலைவுக்கு ஓட்டம் போட்டு அதுல வந்து மீத்தேன் எரிகாட்டை எடுக்கணும். அப்படி மீத்தேன் எரிகாட்டை பூமியில எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் குடிநீர் அப்படிங்கிறது இருக்காது, மரம் செடி கொடி ஒண்ணுமே வளராது. அப்ப மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவாங்க. அது மூலம் பல லட்சம் கோடி சம்பாதிப்பாங்க. ஆனா இந்த மீத்தேன் எடுக்கக்கூடிய திட்டமோ ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய திட்டமோ கேரளாவில கிடையாது, ஆந்திராவில கிடையாது, அது மாதிரி கர்நாடகாவிலையும் கிடையாது. அதே போல பக்கத்துல கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்கு. கூடங்குளம் அணுமின் நிலையத்தை என்னத்துக்காண்டி வலிந்து தமிழ்நாட்டின் மீது திணிக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அப்ப கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்குன்னா அந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்துல உற்பத்தி ஆகிற அந்த அணுக்கழிவை மண்ணுல புதைச்சோம்னா 58,000 ஆண்டுகளுக்கு அந்த அணுக்கழிவினுடைய பாதிப்பு இருக்கும். அந்த பகுதியில வந்து புல் கூட முளைக்காது, தண்ணீர் இருக்காது, காற்று பாதிக்கப்படும். அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஊனமுற்றவர்களா பிறப்பாங்க. அப்ப இந்த மாதிரி நாசகர திட்டங்களை bjp தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராங்க. இதே நாசகர திட்டத்தை கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ கொண்டு வர முடியாது. அப்ப காரணம் என்னன்னா திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியில இருக்காங்க. திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி பாஜக தான். அது மாதிரி பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி திமுக தான் சொல்லுவாங்க. ஆனா 1999 வாஜ்பாய் வந்து பிரதமரா இருந்த காலத்துல திமுக bjp யோட கூட்டணி வச்சிருக்கு, திமுக காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கு, திமுக எல்லா சாதி கட்சிகளோடையும் மத கட்சிகளோடையும் கூட்டணி வச்சிருக்கு. அது மாதிரி அதிமுக எல்லா அரசியல் கட்சிகளோடையுமே கூட்டணி வச்சிருக்கு. அப்புறம் பாஜகவும் எல்லா அரசியல் கட்சிகளோடையும் கூட்டணி வச்சிருக்காங்க. இப்படி எல்லா அரசியல் கட்சிகளோடையும் கூட்டணி வச்சுட்டு மக்களுக்கு அவங்களால என்ன பண்ண முடியும்னு சிந்திங்க. அதுபோல இன்னொரு வரலாறு சொல்றேன். நம்ம இங்க இருக்கக்கூடிய பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாருமே bjp தான் இந்துக்களை காப்பாற்றும் அப்படின்னா bjp வந்து நீங்க நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க, காமராஜரையே கோயிலுக்குள்ள விடக்கூடாத காலமெல்லாம் இருந்தது. அதாவது என்னன்னா வெளிப்படையா சொல்லணும்னா நாடார்களை வந்து கோயிலுக்குள்ள விடல, அந்த அப்படி கூட இருந்த காலகட்டம்லாம் இருந்தது. அப்ப வந்து இந்துத்துவா தானே இருந்தது. அப்ப இந்துக்கள்லாம் எங்க போனாங்க? அதுபோல வந்து ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து 1966ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதி அவர் வந்து டெல்லியில வந்து ஒரு வீட்டுல தங்கியிருக்காரு. அந்த நேரத்துல RSS Jana Sangh இதை சேர்ந்த அந்த RSS காரங்க என்ன பண்றாங்கன்னா பசுவதை தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒரு இதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி டெல்லியில வந்து போராடுறாங்க. வட இந்தியர்கள் போராடுறாங்க. அப்ப பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொல்றாங்கன்னா அதை வந்து மனித குலத்துக்கே எதிரானது. ஒருத்தன் வந்து மாட்டுக்கறி சாப்பிடணுமா ஆட்டுக்கறி சாப்பிடணுமா அப்படிங்கறத அவனவன் தனிப்பட்ட விருப்பம், இதை வந்து நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. RSS ஜனசங்கத்தை சேர்ந்தவங்க மொத்தமா வந்து சூறையாடுறாங்க. டெல்லி பாராளுமன்றத்துல கள்ள கொண்டு வீசுறாங்க, தீய எறிகிறாங்க, தீய வச்சு கொளுத்துறாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து மிருகத்தனமான வந்து அந்த மாதிரியான காரியத்தெல்லாம் பண்ணுவாங்கன்னு RSS ஜனசங்கத்தை பார்த்து அந்த bjp இருக்கு இல்லையா அதை பார்த்து சொன்ன உடனே காமராஜர் தங்கியிருந்த வீட்டுல அவர் உயிரோட கொளுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஜனசங்கம் RSS சேர்ந்தவங்க காமராஜர் அவர்கள் தங்கியிருந்த வீட்டை தீய வச்சு கொளுத்துனாங்க. இங்க இருக்கக்கூடிய அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கங்க. காமராஜரை கொளுத்திய கட்சி தான், உயிரோட கொளுத்தணும்னு திட்டமிட்டு அவர் தங்கியிருந்த வீட்டை கொளுத்தின கட்சி தான் bjp. அப்ப இங்க இருக்கக்கூடிய மான தமிழன் எவனாவது ஒருத்தன் bjp யில சேருவானா அப்படின்னா சேர மாட்டான். ஆனா இல்ல சேர்ந்திருக்காங்கன்னா அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா மக்கள் வந்து பொதுவா சிந்திச்சுக்கங்க, அந்த bjp க்கு வாக்கு செலுத்துனீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜருக்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு வாக்கு செலுத்துனீங்கன்னா திமுக கருணாநிதி என்ன சொல்றாங்கன்னா, விருதுநகரிலே கருவாடு விற்கிற கருவாட்டுக்காரி சிவகாமியினுடைய சீமந்த புத்திரன் காமராஜர் சொல்லி பேசினவர் தான் கருணாநிதி. அப்ப திமுக ஓட்டு போடலாமா? அது மட்டும் இல்லாம காமராஜரே ஒரு தடவை வந்து ஒரு வீட்டுக்கு போயிட்டு திருப்பி வராங்க. அப்ப திமுகவை சேர்ந்த கருணாநிதி கிட்ட வந்து அவர் திரும்ப போறாரு. போகும்போது யாரை பார்த்துட்டு வாரீங்க அப்படின்னு கேட்காரு கருணாநிதி. நான் வந்து பெருந்தலைவரை சந்திச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெருந்தலைவரை சந்திச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப ஒரு இவருக்கு வந்து பெருந்தலைவர்னு ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் வந்து பெருந்தலைவர் இனிமேல் அவருக்கு பேரே இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கும் பெருந்தலைவர்னு அழைக்கணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த சட்டம் இருக்கு. ஊராட்சி மன்றத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பெருந்தலைவர்னு அழைக்கணும். அப்ப பாருங்க, இப்ப வரைக்கும் பெருந்தலைவர்னு அந்த பேரை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமா பண்ணாங்க, அதிமுக வந்து ஐயா காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை அப்படியே மூடி மறைச்சிட்டு அதுக்கு பின்ன வந்து எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் மதிய உணவு திட்டம் சொல்லி போட்டாங்க. இப்படி வந்து திருடுறாங்க. அதாவது தமிழர்கள் யாரு பண்ணாலும் அதை வந்து திருடுவாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து அவரை வந்து யாருமே கொண்டாட மாட்டாங்க. அவரை ஒரு ஜாதிக்கான தலைவரை மாத்திடுவாங்க. காமராஜரை ஒரு சாதிக்கான தலைவரை மாத்திடுவாங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படும்னா திமுகவுக்கு ஓட்டு வேணும்னா வந்து போடுவாங்க. தலைவர்கள் வந்து எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் போடுவாங்க. அதிமுகவுக்கு ஓட்டு வேணும்னா வந்து போடுவாங்க. அது மாதிரி பாஜகவுக்கு ஓட்டு வேணும்னா ஐயா பெருந்தலைவருக்கு வந்து போடுவாங்க. ஆனா இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமா உண்மையா காமராஜர் வழியில நேர்மையா எந்த அரசியல் கட்சியுடைய கூட்டணி இல்லாம மக்களை நம்பி காமராஜர் வந்து என்ன நினைச்சாரோ அது அவருடைய பேரங்கள் நாங்க வந்து செய்யறோம். என்னன்னா கல்வியை தரமானதா இலவசமா கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்துல பள்ளிகள் எல்லாம் மூடுறாங்க. மூடும் போது ஐயா பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பள்ளிக்கூடம் கட்டலையா, ஊரெல்லாம் கட்டணும், 5 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுங்க, பிள்ளைங்க எல்லாம் படிச்சு வந்துட்டாங்கன்னா நாட்டை காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்னு பெருந்தலைவர் காமராஜர் சொல்றாங்க. அப்ப அந்த அமைச்சர் போய் அதுக்கான திட்டத்தை தயாரிக்கும் போது ஐயா அரசுல வந்து போதுமான நிதியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிதி இல்லைன்னு சொன்ன உடனே பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொல்றாங்கன்னா, பிள்ளைங்க படிக்கிறதுக்காண்டி தெரு தெருவா போய் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை வந்து படிக்க வைப்பேன், பள்ளிக்கூடத்தை கட்டணும்னு சொன்னாரு காமராஜர். ஆனா இப்ப திமுகவும் மற்ற கட்சியோட என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஊர் முழுவதும் டாஸ்மாக் கடை, தமிழ்நாட்டுல எங்க போனாலும் டாஸ்மாக் கடை வச்சு அவங்க இது பண்றாங்க. ஒரு மதுபான பாட்டிலுடைய விலை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அரசு தான் தயாரிக்கு, திமுக தான் தயாரிக்கு. திமுக உள்ள எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் தயாரிக்காங்க. அதிமுக சேர்ந்தவங்க தயாரிக்கிறான், bjp சேர்ந்தவங்க தயாரிக்கிறாங்க. தயாரிக்கக்கூடியது அவங்கதான். அந்த மதுபான பாட்டிலுடைய விலை 12 ரூபா நான் தயாரிக்கிறது, அதை விற்கிறது 20 ரூபாய்க்கு விற்க வேண்டிய இதை அரசே டாஸ்மாக் கடைகள் என்ன பண்றாங்கன்னா 180 ரூபாய்க்கு விற்கிறாங்க. எக்ஸ்ட்ரா 10 ரூபாய் வச்சு விற்கிறாங்க. அவ்வளவு பிளாக்ல விற்கிறாங்க. அப்ப மதுபானங்களை விற்கிறாங்க மக்களுக்கு. அந்த ஒரு மதுபானத்தை குடிச்சிட்டீங்கன்னா, ஒரு முறை குடிச்சிட்டீங்கன்னா காலையில குடிச்சா மதியம் குடிப்பாங்க, நைட்டு குடிப்பாங்க, போதை தெரியவே தெரியாது. 24 மணி நேரமும் குடிகாரர்களா மாறிடுவாங்க. கிட்னி ஃபெயிலியராகவும் லிவர் ஃபெயிலியராகவும் உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பாதிப்படையும். அப்ப இதற்கு மாற்று என்ன? குடிக்கிறவங்களை நம்மளால திருத்த முடியாத, என் கணவரை திருத்த முடியல, என்னோட மகனை திருத்த முடியல, யாரையுமே திருத்த முடியல அப்படின்னா அதற்கு வந்து மாற்று வழி அப்படிங்கிறது இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ பனங்கள் தென்னங்கள் அனுமதி உண்டு. அது வந்து சுத்தமா தாயுடைய தாய்ப்பாலுக்கு நிகரானது பனம்பால். அப்ப பனைமரத்துல இருந்து சொட்டு சொட்டா வரக்கூடிய அந்த பனம்பாலை ஒரு பனையேறி வந்து, அதாவது ரத்தத்தை வந்து வியர்வையா சிந்தி பனைமரத்துல ஏறி உயிரை பனையை வச்சு இறக்கி கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்தாங்க. அந்த பனம்பாலை கொடுத்தா போதை பொருள் உடனே பிடிச்சி சிறையில் தூக்கி போடு அப்படிங்க. அப்ப பணம்பால் வந்து போதை பொருள்னா கோட்டு ஆப்பு புள்ளி இதெல்லாம் என்ன புனித தீர்த்தமான எங்க அண்ணன் கேட்பாங்க. அதே கேள்வியை தான் நாங்க திருப்பி கேட்கிறோம். இந்த திமுகவை பார்த்தோம், மற்ற அரசியல் கட்சிகளை பார்த்தோம். அப்ப அது வந்து புனித தீர்த்தமா? அதுதான் போதைப் பொருள், அதுதான் அதிக போதைப் பொருள் கலந்துருக்கு. அப்ப கல்லை குடிச்சா எவனும் சாக மாட்டான், 100 வயசு ஆனாலும் கம்பீரமா இருப்பான். அப்ப கல்லை வந்து தடை பண்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அவங்களுக்கு வந்து வியாபாரம் ஆகாது, அதனாலதான் கல்லை வந்து தடை பண்ணாம இருக்காங்க. அப்ப மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கங்க, கல்லை தடை பண்ணாததுக்கு காரணம் இதுதான். அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி காலத்துல மக்களுக்கு என்ன அடிப்படை தேவை, ஒரு வீட்டுல எப்படி எல்லாம் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, அடிப்படை தேவை என்ன, ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு கல்வி கடனாளி இருப்பான். ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் தரமானதா இலவசமா கொடுக்கும். தனியார்ல என்ன கல்வி கொடுக்குறாங்களோ அதே கல்வியை எங்கள் அண்ணன் சீமானுடைய ஆட்சி காலத்துல கட்டாயம் கொடுப்போம். ஏன்னா அதிகாரம் இருக்கு, ஆண்டோடு இருக்கு. கல்விக்கு மட்டும் 40,000 கோடி 50,000 கோடி ஒதுக்குறாங்க, மருத்துவத்துக்கு 40,000 கோடி 50,000 கோடி ஒதுக்குறாங்க. ஆனாலும் நம்ம வீட்டுல எல்லாருமே கல்வி கடன் வாங்கியிருக்காங்க. படிக்கிறதுக்கு இடத்த விட்டு தான் படிக்கணும், இல்ல 2 பைசா 3 பைசா வட்டிக்கு கடன் வாங்கி தான் படிக்கணும் அப்படிங்கக்கூடிய சூழல் தான் இருக்கு. இப்ப வந்து மருத்துவத்தை தரமானதா இலவசமா உலக தரத்துல எங்க அண்ணன் சீமான் அவர்கள் கொடுப்பாங்க. அதுக்கு 50,000 கோடி 60,000 கோடி ஒதுக்குது இந்த அரசு. அரசு மருத்துவமனைக்கு போனா இருக்கைகள் கிடையாது, அவங்களுக்கு வந்து செவிலியர்கள் கிடையாது, மருத்துவர் கிடையாது. இரவு ஒரு 12 மணிக்கு குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு போனோம்னா அங்க வந்து அவங்க மருந்து இல்ல, இப்ப பார்க்க முடியாது, டாக்டர் இல்ல அப்படின்னு அனுப்பி விடுறாங்க. அப்ப மருத்துவத்தினுடைய தரம் அப்படிங்கிறத கெட்டு போச்சு. ஆனா 40,000 கோடி 50,000 கோடி நிதி ஒதுக்குறாங்க. அந்த நிதி எல்லாம் எங்க போகுது அப்படிங்கிறத எல்லாரும் சிந்திக்கணும். அப்ப மக்களுக்கு தரமான மருத்துவத்தை அண்ணன் சீமானவருடைய ஆட்சியில கட்டாயம் கொடுப்போம். இதற்கு நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, அதிகாரத்தை மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கைகளில் கொடுக்கணும். இந்த மைக் சின்னத்துல வாக்கு செலுத்தினா மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அப்படிங்கிறது மாறும். அது மாதிரி ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிடுறோம் இல்லையா, தூய குடிநீர் இலவசம் நாம் தமிழர் ஆட்சி காலத்துல தூய குடிநீர் இலவசம்னா இப்ப தாமிரபரணி குடிநீர் வருது, வீட்டுக்கு 106 ரூபாய் வசூலிக்காங்களா? அப்ப குடிநீருக்கு வந்து மாதம் மாதம் கட்டணம் வசூலிச்சுட்டு ரேஷன் கடையில 15 கிலோ 20 கிலோ 25 கிலோ இலவசமா போடுறாங்க. அப்ப ஒரு ஒரு கிலோ ரேஷன் அரிசிலையும் ஊழல் நடக்கு. இதை வந்து பல பல நூறு கோடி அதை ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறாங்க அரசியல்வாதிங்க. அதனாலதான் தரமற்ற அரிசியை போட்டு திரும்ப அது அவங்களுக்கே போய் அது வந்து பல ஆயிரம் கோடி ஊழல். அந்த அரிசியில ஊழல் பண்ற காரணம் அதுதான். அப்ப குடிநீர் இலவசமா கொடுத்துட்டு நீங்க அதுக்கு பணம் வாங்கின பிரச்சனை இல்லையே, தரமான அரிசியை கொடுக்குறாங்க, கொடுக்கல. அப்ப அரசியல்வாதிங்க அதான் காரணம். அப்ப நாம் தமிழர் அண்ணன் சீமானவருடைய ஆட்சி காலத்துல தூய குடிநீர் எல்லா வீடுகளுக்குமே கொடுப்போம். அது மாதிரி ஜிஎஸ்டின்னு ஒரு வரியை போட்டிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். எல்லாருமே என்ன வந்து என்ன வேணாலும் திட்டிக்கலாம், நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, bjp மாதிரி வருமா, கோயிலை கட்டுறது bjp தான் கட்டுது, அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் பாதுகாக்கும், இந்துக்களை இது பண்றோம், ஒரு ஒருத்தருக்கும் காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்தோம், நாங்க வந்து கேஸ் சிலிண்டர் கொடுத்தோம், இலவசமா காப்பீடு திட்டம் கொடுத்தோம், ஒரு வருஷத்துக்கும் காப்பீடு திட்டம் கொடுத்தோம், மருத்துவ காப்பீடு திட்டம் கொடுத்தோம், அந்த திட்டம் கொடுத்தோம், இந்த திட்டம் கொடுத்தோம், இவ்வளவு திட்டம் கொடுத்தோம், முத்ரா கடன் கொடுத்தோம், அந்த கடன் கொடுத்தோம், இந்த கடன் கொடுத்தோம், மானியம் கொடுத்தோம், எல்லாம் கொடுங்க ரைட்டு. எல்லாமே எப்படி குடிங்க? மக்களுக்கு கடனாக கொடுக்குறீங்க.
முத்ரா கடனா அவன் ஒரு 5 லட்சத்துக்கு கடனாளி ஆக்குவாங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி கடன் கொடுக்கீங்களா, அவன் ஒரு 3 லட்சம் 4 லட்சத்துக்கு கடனாளி ஆக்குவீங்க. மகளிருக்கு கடன் கொடுக்கீங்களா, மகளிரை கடனாளி ஆக்குவீங்க. அப்ப விவசாயி கடனாளி ஆவான், வீட்டுல அப்பா கடனாளி ஆயிடுவாரு, பிள்ளை வந்து கல்வி கடனாளி ஆயிடுவான், வீட்டுல இருக்க அம்மா மகளிர் சுய உதவி குழுவோட கடன் வாங்கி அங்க ஒரு கடனாளி ஆயிடுவாங்க. அப்ப இதெல்லாம் மாற்றணும். கல்வியை தரமா கொடுத்தா கல்வி கடன் வாங்க வேண்டாம், அதை அரசு பண்ணணும். மருத்துவத்தை தரமானதாக்கினா வீட்டுல வயசானவங்க இருந்து எல்லாத்திற்கும் எம்பி எம்எல்ஏக்கு என்ன மருத்துவ சிகிச்சை கொடுக்குறாங்களோ அதே சிகிச்சையை பாமரர்களுக்கும் உலக தரத்துல கொடுக்கணும். ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருந்தாங்கன்னா இப்ப எந்த ஆட்சியினுடைய கொள்கையை வந்து ஐயா வந்து பண்ணுங்களா, என் பேரங்க பண்றதானா சரி அப்படிம்பாரு. ஏன்னா பிள்ளைகளை படிக்க வைக்கணும், இலவசமா படிக்க வைக்கணும், யாரையும் கடனாளி ஆகக்கூடாது. அது மாதிரி வந்து மருத்துவத்துல நம்ம எல்லாம் சாகுறாங்க, வயசானவங்க சாகுறாங்க, எல்லாரும் குடியாரம் ஆக்குறாங்க அப்படின்னு ஐயா பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொன்னாருன்னா, குடிச்சு குடியாரம் ஆக்குறாங்கன்னு கடைசி நேரத்துல ஐயா காமராஜர் வந்து வருத்தப்பட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே மக்கள் எல்லாம் இப்படி குடியாரமா மாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு வருத்தப்பட்டாங்க. அப்ப குடிக்கிறத ஒழிக்கணும். கல் தென்னங்கள் பணங்கள்ல வந்து அரசு வந்து பரிசோதித்து அதை மக்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் சாத்தியமாடா? கோட்டை ஆப்பெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு செத்து போவாங்க. தென்னங்கல்லு பணங்கல்லு பனைமரத்துல இறக்கி இறக்குறதெல்லாம் மக்களுக்கு கொடுக்கறதெல்லாம் சாத்தியமா? போதக்கூடிய போட்டு எல்லாம் விற்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிம்பாங்க. அப்ப இந்த சாராயத்தெல்லாம் விற்கலையா? மதுபான பாட்டில்கள்லாம் விற்கலையா? மது ஒழிப்புக்குன்னு தனியா துறை இருக்கு, அதுக்கு தனியா அமைச்சர் இருக்காரு. இப்படி எல்லாத்துக்கும் அமைச்சர் இருக்கும் போது காவல்துறை நேரடியா அந்த பகுதியில வந்து ஒரு சொசைட்டி வச்சு அந்த பணமால நேரடியா வாங்கி அதை பதப்படுத்தி அதை பாட்டில்கள் அடைச்சு அதை பரிசோதித்து அந்த போதைப் பொருள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து சுத்தமானதா அப்படின்னு பார்த்து நேரடியா அரசை விநியோகம் பண்ணாங்கன்னா மக்கள் யாரும் மதுவுக்கு அடிமையாக மாட்டாங்க. தென்னம்பால் பணம்பால் கொடுக்கலாம். அது பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாவில் சாத்தியமாகும் போது தமிழ்நாட்டுல ஏன் சாத்தியமாகல? காரணம், ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்தவங்களே மது ஆள வச்சுக்கிறதான். அவன் கட்டாயம் கொடுக்க விட மாட்டாங்க. அப்ப மக்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாக்கிற்கு பணம் வாங்க வைப்பாங்க. வீட்டுல இருக்க ஆண்களை வந்து மதுவுக்கு அடிமையாக்குவாங்க. அப்ப மதுவிற்கு அடிமையானா இன்னைக்கு குடிக்கிறாங்க, நாளைக்கு குடிக்கிறாங்கன்னா குடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப மதுவிற்கு ஆண்கள் அடிமையாக்கிட்டாங்க. பெண்களை வந்து அவங்க கஷ்டப்பட்டு ஒரு 300 400 சம்பாதிக்கிறாங்கன்னா தேர்தல் நேரங்கள்ல 500 ரூபா கொடுக்குறோம், ஓட்டு போட்டுருவோம், உதயசூரியனுக்கு போட்டுருவோம், ரெட்டைக்கு போட்டுருவோம், தாமரைக்கு போட்டுருவோம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப யார் அவருடைய அரசியல் கட்சியினுடைய தலைமை யாரு, அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, இவர்களுக்கு நம்ம வாக்கு செலுத்துறோம்னா அடுத்த தலைமுறை எந்த லெவலுக்கு போவோம் அப்படிங்கிறத சிந்திக்கணும். ஏன்னா இது வந்து மிக முக்கியமான தேர்தல். பாராளுமன்ற தேர்தல்லாம் ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாங்க யாருமே. இப்ப அண்ணன் ஜான் பாண்டியன் வந்தாங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாங்க. நம்ம எல்லாம் இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு கொள்கை என்னன்னு பார்க்கணும். கொள்கை பார்க்காம வாக்கு செலுத்தணும்னா அடுத்த தலைமுறை கட்டாயம் வந்து கஷ்டப்படுவாங்க. என்னுடைய தலைமுறையில நான் கஷ்டப்பட்டேன், நான் கல்வி கடனாளி ஆகிட்டேன். என்னுடைய தகப்பன் வந்து விவசாய கடனாளி ஆகிட்டாரு. இப்ப எல்லாரும் கடனாளி ஆகிட்டாங்கன்னா அடுத்த தலைமுறை அந்த லெவலுக்கு வந்து போகக்கூடாது. அப்ப அரசியலை மாற்றணும், மாற்று அரசியல் வரணும். அப்ப அதற்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துல எட்டாவது வரிசை 8ல மைக் சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. இசைமதி இருக்கும். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நேரடியாக போய் சேரும், நேர்மையான வாக்குகளாக போய் சேரும். எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு நின்று 32 லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கின ஒரே ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எங்க நீங்க திமுகவை தனிச்சு நிக்க சொல்லுங்க, நிக்க மாட்டாங்க. அதிமுகவை தனிச்சு நிக்க சொல்லுங்க, நிக்க மாட்டாங்க. இல்ல bjp நிக்க சொல்லுங்க, தேசிய கட்சி தானே, பிரதமரா இருக்கார்ல, தனிச்சு நிக்கவே மாட்டாங்க. அப்ப இந்த மக்களை மட்டுமே நம்பி யாரோடைய கூட்டணி இல்லாம தனிச்சு நிக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அடுத்த தலைமுறை பிள்ளைகளை செஞ்சீங்க, அரசியல் அப்படிங்கிறது இது இல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. மற்ற கட்சிகள் வந்து சாதியை சொல்லியும் மதத்தை சொல்லியும் உங்களுக்கு வந்து மதுபான பாட்டில்களை கொடுத்தும் பணத்தை கொடுத்தும் வாக்கு கேட்கிறாங்க. நாங்க அதெல்லாம் கொடுக்க மாட்டோம். எங்க சொந்த பணத்தை சித்தாள் வேலையோ பெயிண்டர் வேலையோ வயல்ல வேலை பார்க்குறவங்களோ இருந்தா 100 200 பணம் போட்டு 1000 2000 பணம் போட்டு மக்களே மக்களுக்காக தன்னெழுச்சியா வந்து ஒரு பெரிய அரசியல் புரட்சியை ஏற்படுத்துறதுக்காக அண்ணன் சீமான் அவருடைய தலைமையில நாம் தமிழர் கட்சியை ஏற்று அதன் கொள்கைகளை வந்து மக்கள்கிட்ட சொல்லி, மக்கள்கிட்ட இதுதான் அரசியல், உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கானதான் அரசியல், இந்த தலைமுறையிலே என்னுடைய தகப்பன் வந்து குடிச்சு இறந்து போயிடணும் அப்படின்னு பண்ணது அரசியல் கிடையாது. என்னுடைய பிள்ளையை கல்வி கடனாளி ஆக்குறதுக்கு பேர் அரசியல் கிடையாது. அது மாதிரி விவசாயத்துக்கு கடனாளி ஆக்குறதுக்கு பேரு அரசியல் கிடையாது. அடுத்த தலைமுறை வாழ்வதற்கான அரசியலை விதைக்கணும் அப்படிங்கிற அரசியலை எனக்கு மேல இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு அரசியலை அவர்களுக்குள் புகுத்தி அந்த அரசியலை அவரை உள்வாங்கி தெளிவாக அவங்க கிட்ட எங்களுடைய சின்னத்திற்கு வாக்கு செலுத்துங்க, ஆனால் சீமானவுடைய கொள்கை இதுவா இருக்கு, அவருக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட நாங்க வந்து கேட்கிறோம். எங்களுடைய சொந்த பணத்தை போட்டு செலவு பண்ணி கேட்கிறோம். தென்காசி பாராளுமன்றத்துக்குன்னா சாதாரண நினைக்காதீங்க. சாதாரண நம்ம ஒரு 500 ரூபாய் ஓட்டு போட்டுட்டு முடிஞ்சு போச்சுங்க, பாட்டில வாங்கிட்டு ஓட்டு போட்டு முடிஞ்சிருச்சு நினைக்காதீங்க. இது வந்து மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள கொண்டு போய் விடும் நம்மள. அடுத்த தலைமுறையே கேள்விக்குறியான மாற்றம் அப்படிங்கிறத உருவாக்கிக்கங்க. என்ன அப்படின்னா, தென்காசி பாராளுமன்ற தொகுதினா தென்காசி சட்டமன்ற தொகுதி, அடுத்து இருக்கக்கூடிய கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி, வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி, அது மாதிரி சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதி, அடுத்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி, அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி, இப்படி 6 சட்டமன்ற தொகுதியை சேர்ந்ததுதான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. அப்ப இந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள மலையை வெட்டி கடத்துறாங்க, சரியா? யாரும் தடுத்து நிறுத்தல. மதுபானங்களை விற்கிறாங்க, யாருமே தடுத்து நிறுத்தல. அப்ப இப்ப திமுக சொல்லுவாங்க, தேர்தல் அறிக்கையில நாங்க வந்து அடுத்து இருக்க தலைமுறைக்கு வந்து கல்வி கடனை ரத்து பண்ணிடுவோம், கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவோம் போட்டிருப்பாங்க. அதே அதிமுக ஐயா கிருஷ்ணசாமி அவருடைய துண்டறிக்கையை பார்த்தோம்னா இங்க இருந்து கேரளாவிற்கு கனிம வளங்களை கடத்திட்டு போறதை தடுத்து நிறுத்துவோம் போட்டிருப்பாங்க. bjp என்ன பண்ணிருப்பாங்க, ஜான் பாண்டியன் அவர்கள் இதுல கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவோம் போட்டிருப்பாங்க. ஆனா இங்க இருந்து கனிம வள கொள்ளையை நடத்தும் போது அங்க பக்கத்துல கடையநல்லூர்ல இருக்கிறது அதிமுக, அது மாதிரி தென்காசியில இருக்கக்கூடிய எம்எல்ஏ வந்து காங்கிரஸ், நம்ம பகுதியில மதிமுக, அதுக்கடுத்து திமுக, அங்க கன்னியாகுமரியில பாஜக. கன்னியாகுமரியில 100 ஏக்கருக்கு மேல அங்க இருந்த மலைகளை நோக்கி கேரளா கடத்திட்டாங்க.
அப்ப எந்த அரசியல் கட்சியுமே போலியான வாக்குறுதிகள் தான் கொடுத்தாங்க. இப்ப நாம வந்து கேரளாவுக்கு போற லாரியை தடுத்து நிறுத்துறோம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நீங்க கேரளாவுக்கு போற லாரியை தடுத்து நிறுத்திட்டீங்க, சரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அவங்க ரெண்டு பேர் மேலையும் ரெண்டு லாரிக்கு 48,000 48,000 அபராதம் போட்டாங்க. போட்டு நாங்க செய்ய வேண்டியதை நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு கை கொடுத்துட்டு போனாங்க. அடுத்த நாள் என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வந்து லாரி கேரளாவுக்கு போற லாரி டிரைவர் எதுக்கு மறிச்சீங்க, மறிச்சு எதுக்கு அவங்க வந்து இறக்கி விட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டீங்கன்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க கனிம வள கடத்தலை தடுத்து நிறுத்தினதுக்கு அவங்க மீது வழக்கு. அப்ப இவங்க தான் உங்களுக்கு வந்து கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்துவாங்கன்னா நிறுத்த மாட்டாங்க. அப்ப மக்கள் புரிஞ்சுக்கங்க, கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த மாட்டாங்க, எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டாங்க. 5 வருஷம் இப்ப திமுக வந்து தனுஷ் குமாரை தேர்ந்தெடுத்தோம். அண்ணன் தனுஷ் குமார் அவர்கள் மீது என்ன வழக்கு இருந்துச்சுன்னு கூட யாருமே சிந்திக்கல. அவர் மீது என்ன வழக்கு இருந்ததுன்னா, டிராக்டர்ல சட்டவிரோதமா மணல் கடத்தின வழக்கு உள்ளவர் தான் அண்ணன் தனுஷ் குமார் அவர்கள். அவர் தான் 5 ஆண்டு காலம் திமுகவினுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக தேர்ந்தெடுத்து எம்பி ஆக்கி டெல்லி பாராளுமன்றம் வரைக்கும் மக்களினுடைய பிரச்சனையை தொடர்பாக அனுப்பினோம். அவர் மணல் கடத்தல் கமிஷனு, பாலம் கட்டினா கமிஷனு, ரோடு போட்டா கமிஷனு, மதுபானம் விற்கிற கமிஷன், அதுல மட்டுமே இது பண்ணிட்டாரு. எதையுமே செண்பகவல்லி அணை குறித்து பேசல. அப்ப நம்ம செண்பகவல்லி அணை வந்து ஏன் வந்து கட்ட முடியலன்னு நம்ம சமூக ஆர்வலர்களும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் கேட்கும் போது கேரள அரசு வந்து என்ன சொல்றாங்கன்னா, செண்பகவல்லி அணை வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில இருக்கு, அந்த பகுதியில கட்டுமான பணிகள் மேற்கொள்ளக்கூடாதுன்னு. அப்ப அந்த மலையில ஏற்கனவே காமராஜர் ஆட்சி காலத்துல செண்பகவல்லி அணையில உடைப்ப சரி செஞ்சிருக்காங்க. அப்ப ஏற்கனவே கட்டுமான பணிகள் இருந்த பகுதி தான். அப்ப மறுபடியும் அந்த கட்டுமானம் கட்டுறதுல என்ன பிரச்சனை? கேரள அரசு விடமாட்டேங்கிறான். காரணம் என்ன? தமிழ்நாட்டுக்காரங்க தண்ணி போக கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்ப இதை தடுத்து நிறுத்தணும்னா நிறுத்தலாம். அப்ப தமிழ்நாட்டில இருந்து மலையே வெட்டி கேரளாவுக்கு கடத்துறாங்க. ஆனா நம்மளால ஒரு அணையை கட்ட முடியல. அப்ப இந்த கன்னியாகுமரியில 100 ஏக்கருக்கு மேல மலையை வெட்டி கடத்திருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சொக்கநாதன்புத்தூர்ல இருந்து தமிழ்நாட்டில் இருக்க பகுதியில பூரா மலை வெட்டி, இவ்வளவு பெரிய மலையை வெட்டி கடத்துறவங்க சாதாரண அணையை கட்ட முடியல. அப்ப மக்கள் சிந்திச்சுக்கங்க, அணை கட்ட முடியல, திமுகவால கட்ட முடியல, கம்யூனிஸ்டால கட்ட முடியல, யாராலையும் கட்ட முடியல. ஆனா பெருந்தலைவரோட பேரங்கள் நாங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து எங்களை எம்பியாவோ எம்எல்ஏவோ ஆக்குனீங்கன்னா மக்களின் குரலாய் டெல்லி பாராளுமன்றத்தில் போய் இந்த செண்பகவல்லி அணையை வந்து கட்டியே தீர்வோம். ஏன்னா இரு மாநிலங்களினுடைய பிரச்சனையை அங்க போய் பாராளுமன்றத்தில் சொல்லி அந்த பிரச்சனையை சரி செய்யலாம். அதை செய்யணும். அதை செய்யல, கட்டாயம் நாங்கள் வந்து செய்வோம். அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து தெரு தெருவா இந்த விஷயத்தை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப அதிகாரத்தை வந்து யார் கையில கொடுக்கணும்னு மக்களை தீர்மானிச்சுக்கங்க. நீங்க தேர்தலில் வாக்கு செலுத்தும் போது இவன் தெரிஞ்சவன், இவன் வந்து எனக்கு எதிரானவன், இவன் என்னை இப்படி பேசிட்டான், என்ன அப்படி பேசிட்டான், இவன் நான் bjp பரம்பரை திமுக, நான் பரம்பரையா அதிமுக இருந்தேன், கிருஷ்ணசாமிக்கு தான் ஓட்டு போடுவேன், அவர் bjp இருந்து அதிமுக வந்தாலும் நான் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு கிருஷ்ணசாமிக்கு தான் ஓட்டு கேட்பேன், கிருஷ்ணசாமிக்கு தான் ஓட்டு போடுவேன். அது மாதிரி ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து bjp இருக்காங்க, ஐயா ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தான் நான் தாமரையில ஓட்டு போடுவேன் அப்படின்னா நீங்க வந்து அடுத்த தலைமுறைக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்ப bjp இருக்கு இல்லையா, bjp நம்ம பயன்படுத்தக்கூடிய பைக்குங்க எல்லாருமே பயன்படுத்துவோம். ஒரு ஒரு பைக்லயும் ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல்லையும் 50 ரூபாய் வரியா கட்டுறோம். அது மட்டும் இல்லாம டூ வீலரு, காரு இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய உதிரி பாகங்கள்ல கிட்டத்தட்ட 28% வரி கட்டுறோம். அப்ப 28% வரினா 1000 ரூபாய் ஒரு டயரோட விலைனா 280 ரூபாய் வரி கட்டுறோம் மக்கள் வந்து. ஆனா ஒரு பெட்டி கடையில போயிட்டு ஒரு பொருள் வாங்குறோம்னா ஒரு கடையில 7 ரூபா, ஒரு கடையில 10 ரூபா, ஒரு கடையில 11 ரூபா இருந்தா அவன் 7 ரூபாய்க்கு கொடுத்தா நீ 11 ரூபாய்க்கு கொடுத்தா நம்ம சண்டை விடுவோம். அப்ப ஒரு கடைகள்லயே நம்ம இப்படி கேட்கோம், ஒரு காய்கறி வித்தா விவசாயி கிட்ட நீ அதிகமா வந்து வித்துட்டான்னு கேட்கோம். ஆனா அரசு 28% வரி விதிக்காங்க. ஒரு கடையில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு கூட 28% லாபம் கிடைக்காது. ஆனா அரசு ஒரு பைக்கினுடைய டயருக்கு 28% வரி போட்டு வாங்குறாங்க. 14% மாநில அரசுக்கு, 14% வந்து மத்திய அரசுக்கு. அப்ப 1000 ரூபாய்க்கு 280 ரூபாய் வரி வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல வந்து குடிநீருக்கு வரி வாங்குறாங்க. அதுபோல தீர்வரிசைக்கு பல மடங்கு உயர்த்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம மின்சாரத்தினுடைய கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. இப்படி எல்லாத்தையுமே உயர்த்திட்டாங்க. ஆனாலும் மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல. அப்ப இதுக்கெல்லாம் நாடுதான் வந்து கடல்ல இருக்கப்பா, நாடு வந்து 7 லட்சம் கோடி 8 லட்சம் கோடி கடல்ல இருக்க, எப்படி என்ன பண்றது அப்படின்னு கேட்டோம்னா எங்க அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சி வரையில தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணி, விவசாயம் அப்படிங்கிறது அரசு பணின்னு சொல்லியிருக்காங்க. ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணினா திமுக காரங்க சிரிப்பாங்க. ஏன் ஆடு மாடு மேய்க்கிறதுலாம் அரசு பணியா? ஆடு மேய்க்கிறது அரசு பணியா? மாடு மேய்க்கிறது அரசு பணியா? விவசாயம் பண்றதெல்லாம் அரசு பணியா? அப்ப விவசாயி வந்து சோறு போடாம என்ன திரும்பாங்கன்னு தெரியல. அப்ப விவசாயம் பண்றதெல்லாம் அரசு பணியானு ஏளனமா கிண்டல் பண்றாங்க திமுக சேர்ந்தவங்க, அதிமுக சேர்ந்தவங்க, பாஜக சேர்ந்தவங்க. ஆனா பாலினுடைய சந்தை மதிப்பு ஆண்டொன்றிற்கு 3.5 லட்சம் கோடி. அப்ப 3.5 லட்சம் கோடினா அந்த பாலின் மூலம் மட்டுமே ஒரு வருஷத்துக்கு 3.5 லட்சம் கோடினா 2 ஆண்டுகள்ல 7 லட்சம் கோடி. நாட்டினுடைய கடன் 7.5 லட்சம் கோடி, 8 லட்சம் கோடி. அப்ப 3 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய கடனை நாம் அடைச்சிடலாம். பாலின் சந்தை மதிப்பை மட்டும் வச்சு சொல்றேன். இது போல பணங்கள், தென்னங்கள், அதன் மூலம் வரக்கூடிய வருமானம், அது மாதிரி விவசாயத்தை வந்து அரசு பணியா மாத்துறது கட்டாயம் சாத்தியம். ஆடு மாடு மேய்க்கிற கட்டாயம் வந்து சாத்தியம். ஏன்னா ஒரு கிலோ ஆட்டுக்கறி 200 ரூபாய் 800 ரூபாய்க்கு விற்காங்க. அப்ப அரசே வித்தாங்கன்னா அதுல நஷ்டமே வராது கட்டாயம். அது போல இப்ப அரசே வந்து விவசாயம் பண்றதுன்னா அரசு பணியான்னு கேட்கறாங்க இல்லையா? அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி 15 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி போனோம்னா டாஸ்மாக் கடை மது விற்பனை அப்படிங்கிறது தனியார் வச்சிருந்தாங்க. அங்க போய் யாராவது குடிச்சிட்டு வந்து ரோட்ல விழுந்தாங்கன்னா ரொம்ப கேவலமா பார்த்தாங்க. அப்படி இருந்த காலம் போய் அந்த மதுபானத்தை திமுகவை சேர்ந்தவங்க, மக்கள் சேவை செய்யக்கூடிய அமைச்சர்கள், திமுக சேர்ந்த எம்எல்ஏ எம்பி அவங்க பண்ணிக்கிட்டு அதை டாஸ்மாக்ல அதை விற்கிறத வந்து அரசு பணியா மாத்திட்டாங்க. அப்ப அதை அரசு பணியாக்கும் போது விவசாயத்தை அரசு பணியாக்குறது சாத்தியம் தான். ஒரு ஒரு பகுதியிலையும் நெல் விளைஞ்சிச்சுன்னா அந்த நெல் கொள்முதல் நிலையம், பருத்தி விளைஞ்சா அந்த நிலம் சார்ந்த தொழிற்சாலை, அது மாதிரி கரும்பு விளைஞ்சா அதுக்கு நிலம் சார்ந்த தொழிற்சாலை. இப்படி வந்து என்ன அந்த மண்ணில் விளையுதோ அந்த மண் சார்ந்த தொழிற்சாலைகளை அமைத்து அதன் மூலம் வந்து நம்ம பல லட்சம் கோடி வந்து வருமானத்தை ஈட்டலாம். இப்படி தமிழ்நாட்டினுடைய வளங்களை அழிக்காம இந்த வளத்தை வச்சு மட்டுமே நாட்டினுடைய கடன் அப்படிங்கிறத அடைச்சிடலாம். அது மட்டும் இல்லாம மின்சாரத்துக்கு வந்து தட்டுப்பாடு ஏற்படுது, மின்சாரத்துக்கு வந்து அணு உலைகளை நம்பி இருக்கோம், அணுமின் நிலையம் இருக்கணும் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா ஒரு மெகாவாட் மின் உற்பத்தி பண்ணணும்னா அதற்கு வந்து 5 ஏக்கர் நிலமும் அதுபோல 5 கோடி ரூபாய் பணமும் இருந்தா போதும், ஒரு மெகாவாட்டை உற்பத்தி பண்ணலாம். அப்ப 1000 மெகாவாட்டை உற்பத்தி பண்ணணும்னா 5000 ஏக்கர் நிலமும் அது போல வந்து 5000 கோடி பணமும் இருந்தா போதும், தமிழ்நாட்டுல நம்மளால உற்பத்தி பண்ண முடியும். அதுக்கு வந்து அனல் மின் நிலையம் தேவையில்லை, அணுமின் நிலையம் தேவையில்லை, இந்த மண்ணை பாழ்படுத்துகின்ற எதுவுமே தேவையில்லை. அப்ப மின்சாரம் அப்படிங்கிறத நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம்.